அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பொரி பர்பின் செய்ய போகிறேன். இது இந்த பொரியைத்தான் நான் நான் பொடிச்சு வச்சிருக்கேன். ரெண்டு டம்ளரு. இது சர்க்கரையை பொடிச்சு வச்சிருக்கேன். இது முழு சர்க்கரையை பொடிச்சு வச்சிருக்கேன். தேங்காவும் நெய்யும் போட்டு வறுத்து வச்சிருக்கேன். பால் மாவு பொடி, மில்க் மேடு டப்பா, பாதாமும் குங்குமப்பூவும் சர்க்கரையும் பொடிச்சு வச்சிருக்கேன். இது பாதாம் டெக்கரேஷனுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஏலக்காய் பொடி. வீடியோக்குள்ள போகலாம். இந்த பொரியை நான் பொடிச்சு வச்சிருக்கேன். இதில் ஆட் பண்ண போறேன். ரெண்டு டம்ளரு சர்க்கரை பொடி, தேங்காவும் நெய்யும் வறுத்து வச்சது, பால் மாவு பொடி ஒரு டம்ளரு, பாதாம், சர்க்கரை, குங்குமப்பூ இது கொஞ்சம், ஏலக்காய் பொடி, மில்க் மேடு எல்லாம் சப்பாத்தி பிசைஞ்சாக்கில் சப்பாத்தி மாவு பிசைஞ்சாக்கில் பிசையணும். இந்த பவுட்ரு எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நமக்கு இந்த பாலை கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றணும். பால் ஊற்றின பிறகு நான் இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுதேன். மாவை சப்பாத்தி மாவாய் நான் பிசைஞ்சிருக்கேன். இதை இந்த தட்டில் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொஞ்சம் நெய் தடவி நம்ம இப்படி தட்டணும். பத்து நிமிஷம் ஆச்சு எனக்கு செட் பண்ணி நான் இதை கட் பண்ணுதேன். கட் பண்ணியிருக்கேன். இந்த பாதாமை இதுக்கு மேலே டெக்கரேஷன் பண்ணுதேன். ஒரு பருப்பின் சூப்பராக இருக்கு. இதே மாதிரி ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.